இந்த வீடியோவில் என்னோட பயணிக்க வந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்குமே என் அன்பு வணக்கங்கள். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது நாளைக்கு முதல் கிளிநொச்சியில இருந்து எனக்கு ஒரு பார்சல் வந்திருந்தது. வந்திருந்ததுன்னு சொல்கிறத விட ஆர்டர் பண்ணி எடுத்த நான் தான் சொல்லணும். என்ற ரெண்டு வார்த்தைக்கு நடுவிலேயே நிறைய வித்தியாசம் இருக்குது. என்னதான் ஆர்டர் பண்ணி கையில் கிடைச்சிருந்தாலுமே கேட்ட பொருள் எல்லாம் வந்திருக்கோன்னு இந்த அறக்க பறக்க ஆறாயிரம் குணம் இருக்கே, இது மாறவே மாறாது. முக்கியமாக முருக்கம் விதைக்கு சொல்லியிருந்தேன். இது எங்கே வாங்கினான் என்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் போக போக சொல்கிறேன். அதுக்கு பிறகு ஒரு இருபத்தஞ்சி இருபது நாளாக குசினிக்குள்ளேயே வரையில எங்களோட ஊர் கோயிலில் அன்னதானம், அங்கே தான் சாப்பாடு. இரவுக்கு வந்து இவர் அவட்ட வீட்டையே சொல்லி எடுத்துடுவார். என்ன மத்தியானம் சமைக்காதபடியாக கறி இருக்காது, அதால் அங்கேயே சொல்லி எடுப்போம்ண்டு. நிறைய நாளைக்கு பிறகு இன்றைக்கு தான், அதாவது நவராத்திரின்ற முதல் நாள் தான் குசினிக்குள்ள வந்த ஆசை ஆசையாக விடியவே நித்திரையால் எழும்பி வாட்ஸ்அப்பில் இவருக்கெல்லாம் டைப் பண்ணி அனுப்பிட்டேன், இன்னென்ன சாமான் எல்லாம் வாங்கணுமெண்டு. என்ன நிறைய நாள் சமைக்காதபடியாக பெரும்பாலும் மரக்கறி அரிசி பருப்பெல்லாம் இல்லை. இதால் எல்லாம் டைப் பண்ணி அனுப்பிட்டு எல்லாம் விளக்கமாக சொன்னேன், இன்ன இன்ன எல்லாம் வாங்கணுமெண்டு. இவருமே பூம் பூம் மாடு மாதிரி ஓம் ஓமண்டு தலையாட்டி போட்டு கடைக்கு போயிட்டார். உளப்பானையை வச்சு அரிசியெல்லாம் போட்ட பிறகுதான் கோல் வருது. மது இன்றைக்கு வந்து வேலை செய்கிற அண்ணா வரையில விடிய சாப்பாட்டுக்கு வரமாட்டேன், நீங்கள் மட்டும் சாப்பிடுங்கோண்டு. மனுஷனே சாப்பிடலையாம், எனக்கு என்னத்துக்கு விடிய சாப்பாடுன்னு நானும் பேசாமல் இருந்துட்டேன். ஆனால் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தால் அப்படி ஒரு பசி எடுக்க வலிக்கிட்டுது. உளப்பானியை இறக்கலாது, புட்டு இடியப்பம் அவிக்கிறதுக்கு தெம்பில்லை. வீட்டை அவெல்லாம் இருந்தது, அதை ஊற போட்டுட்டேன். இவர் வராதபடியாக எப்படியும் மரக்கறியும் வராதுன்னு தெரிஞ்சிட்டுது. அதால் பக்கத்து வீட்டையே கொஞ்சமாக முருங்கையில் புடுங்கோமென்று தான் வலிக்கிட்டது. பச்சை பசையிலண்டு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்க புடுங்க மனம் வராமல் இருக்குமா என்ன? முக்கியமாகவே நான் இந்த முருங்கை விதை ஆர்டர் பண்ணி எடுத்ததுக்கு இதுவும் ஒரு காரணம். அதோடையே ஆர்டர் பண்ணின அந்த விதை நிறைய நாளாக இருக்குன்னு சொல்லி இது புடுங்கைக்கு தான் எனக்கு ஞாபகமும் வந்தது. ஒரு நாலஞ்சு தண்ணியில் நல்லாவே அவளை அலசி போட்டு தான் ஊற விட்டுருந்தேன் நான். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டா பிறகு தண்ணி வடியை விட்டுட்டு இன்றைக்கு சாப்பாட்டுக்கு இதுதான் கறி வைக்க போகிறேன். வெங்காயம் உள்ளி இதெல்லாம் வெங்காயத்தோலையும் கற்பூர வள்ளிக்குள்ள போட்டுட்டு இந்த பறவைக்கு தண்ணி வைக்கிறது, தண்ணி ஊற்றுற அலுவல் எல்லாம் பார்த்துட்டு நிறைய நாளாகவே இந்த புளி விதி எடுத்தபடி இப்படியே பானைக்கே வச்சபடி இருக்குது. சரி அதுக்கும் கொஞ்சம் வெயில காட்டுவோமோண்டு கொண்டே வச்சாச்சு. புளி முடிஞ்சுதோ இல்லையோண்டு எனக்கு கைவிட்டு பார்த்தா தான் தெரியும். திடீரென்று ஒரு ஞாபகம் இந்த பறவை பறக்கைக்கு எச்சம் போட்டாண்டு. பிறகு சரி அதெல்லாம் போடாதண்டு விட்டுட்டு இந்த அடுப்பு வந்து இந்த வயிற்றெரிச்சலை கிளற மாதிரியே எரியாமையே இருந்தது. பசி ஒரு பக்கத்தால் எப்படா எரியும் எப்படா எரியும்னு பார்த்தோன்னு இருந்துட்டு உள்ளுக்கு கொஞ்சம் எரிச்சலாகவே இருந்தது. ஒரு ஆர்வ கோளாறுல இவர் வேண்டாமன்றோன்னே நானுமே வேண்டாமன்று இருந்துட்டேனேண்டு அப்போவே யோசித்தேன். யாருக்கெல்லாம் சாப்பாடு வேணும் வேண்டாமன்றதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் மட்டும் சமைச்சு சாப்பிட்டா சரி, யாருக்கும் வேண்டாமன்று பஞ்சு பார்த்து இருக்கக்கூடாண்டு உரிச்சு வச்ச வெங்காயம் உள்ளி எல்லாத்தையும் போட்டு உரல்ல தான் இடிக்க போகிறேன். வெற்ற அளவுக்கெல்லாம் எனக்கு நேரம் காணாது, அதாவது பொறுமை இல்லை, கொஞ்சம் நேரத்தை மிச்சம் பிடிக்கலாம். அப்படி அந்த நேரத்தை மிச்சம் பிடிச்சி என்ன செய்யறது, வேறு என்ன நித்திரை தான் கொள்வது.
நல்லா பேஸ்ட் ஆக்காமல் கருவல் நொறுவலாக இடித்து விட்ட வெங்காயம், ரெண்டு மூணு பச்சை மிளகாய், கருவேப்பமில்லை எல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு இருபத்தஞ்சி நாளாக பீட்ரூட் அப்படியே சமைக்காமல் இருந்தது. நல்லா தான் இருந்தது. ஆனால் மேஸ்மலோ மாதிரி அங்கேயும் இங்கேயும் நெளிஞ்சு கொண்டு இருந்தது. அதை ஏன் வீணாக்குவானு கேரட் உறைஞ்சிற தட்டில் உறைஞ்சிட்டு கொஞ்சமாக இடித்து வச்சுக்கிற வெங்காயம் எடுத்து உப்பு தண்ணியை கரைச்சி அதுக்கு ஊற்றியாச்சு. ரெண்டு மூணு தரம் எனக்கு அனுபவம் இருக்குது. இதுகள் வறுக்கேக்க உப்பு கல்லை தூக்கி போட்டுருவேன். அது கரையவும் மாட்டுது, சாப்பிடேக்க அப்படியே உப்பு மாறி மாறி கடிபடும். விறகு வந்து இப்போ விலை கூட்டிட்டு ஒரு தூக்கம் ஆயிரம் ரூபா, ஒரு தூக்கன்றது நூறு கிலோ. அதுக்காகவே விறகு மிச்சம் பிடிச்சி மிச்சம் பிடிச்சி சமைக்கிறது. நல்லெண்ணெயும் வாங்க மறந்துட்டேன். இவரும் வாங்க போக இயலாதபடியாக நெய் கொஞ்சம் விட்டாச்சு. ஆனால் உண்மையிலேயே நல்லெண்ணெய் விருப்பமானாக்கள் நல்லெண்ணெய் விட்டு செய்கிறது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பீட்ரூட் எல்லாத்தையும் மெல்லிசா எண்ணெயில் போட்டு தாளிச்சிட்டு அதுக்குள்ளேயே அவலை போட்டுட்டு அங்கேயும் இங்கேயும் சூடு பட்டும் படாமலும் லைட்டாக கிளறி போட்டு எடுத்தால் நல்ல வாசமாக நல்ல சுவையாக இருக்கும். இந்த புட்டு இடியப்பம் சாப்பிட்றத விட இது சாப்பிட்றது கொஞ்சம் பசியை கட்டுப்படுத்தி நிறைய நேரம் பசிக்காமல் இருக்கும். இடியப்பம் எல்லாம் சாப்பிட சாப்பிட போய்கொண்டே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு முதல் இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு நான் இப்போ மறந்துட்டேன். அவலண்டாலே என்ன, இந்த சீனி கற்கண்டு பனங்கட்டி போடுறது தான் அவலண்டு தெரியும். விருப்பமானாக்கள் இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். இதுக்கு வந்து வெந்தய குழம்பு, உள்ளி குழம்பு, வெங்காய குழம்பு எப்படி என்றாலும் பேர் வைக்கலாம். சில பேர் வந்து எங்கட பாட்டி இப்படித்தான் செய்வா, அதை பார்த்து அம்மா செய்வா, அதை பார்த்து நான் செய்வேன் என்று சொல்லுவேன். நான் அப்படியே இல்லை, எனக்கு என்ன தோணுதோ அதைத்தான் செய்வேன். இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் போட்டு தாளிச்சிட்டு அதுக்குள்ளேயே வெந்தயத்தை போடணும். எண்ணெயில் தாளிக்கவும் வேணும், அதே நேரத்தில் அந்த வெங்காயம் விடுற தண்ணியிலையும் அந்த வெந்தயம் அவியணும். அதுக்கு பிறகு முதல் பாலை புளிஞ்சு விட்டுட்டு கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிற புளி தண்ணியையும் கரைச்சி விட்டுட்டேன். இது நல்லா கொதிச்சா பிறகு உப்பு போட்டு கொஞ்சமாக தூள் போட்டு கிளறி மூடக்கூடாது, மூடினா பொங்கி ஊத்துன்றும். அதுக்கு பிறகு இனிமேல் இது பொங்குறதுக்கு சந்தர்ப்பம் இல்லைன்னு நெக்கேக்க தான் மூடி விடணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்தா பிறகு இறக்கினா சரி. இதே நேரத்திலேயே நான் இந்த இடப்பட்ட நேரத்தில் எல்லாம் வெட்டி வச்சுட்டேன் வரைக்கும். அப்போவே முருக்கம் விதையை ஒரு மணித்தியாலம் தண்ணியில் ஊற விட்டுட்டேன். க்ரீன் அக்ரிகல்ச்சர் என்ற இடத்துல இருந்து தான் இதை வாங்கியிருந்தேன். இந்த பதினாறுக்கு தர பதினாறு பேக் வந்து இருபத்தஞ்சு ரூபா, ஆயிரம் ரூபாய்க்கு நாற்பது பேக்கு முந்நூற்றி எண்பது ரூபா டெலிவரி சார்ஜ் கொடுத்து நாற்பது ரூபாய்க்கு முருக்கம் விதையும் வாங்கியிருந்தேன். இவைட்ட ஆலோசனையும் கேட்கலாம், எப்படி எப்படி இதை நடுறதுன்னு சொல்லி. இவைட்ட இதுக்கான உபகரணங்கள் எல்லாமே இருக்குது. இவன் ஃபேஸ்புக் பக்கத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்களா உங்களுக்கு அறியக்கூடிய மாதிரி இருக்கும். ஃபோன் நம்பர் வேணுமெண்டா நான் ஃபர்ஸ்ட் கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன். அடுத்ததாக யூடியூபர் கே எஸ் சங்கட்ட கல்யாணத்துக்காக போகேக்க ரிட்டர்ன் கிஃப்டாக இந்த விதையல் போட்ட பொட்டி வந்து கொடுத்துருந்துச்சுன்னா நான் ஒன்று இவர் ஒன்று மொத்தமாக ரெண்டு வாங்கியிருந்தேன். ஒன்றை தம்பின மகளுக்கு கொடுத்துட்டேன். நாலு வயசு தானே ஆகுது, இப்போவே பூக்கண்டெல்லாம் வச்சு பழகட்டுமெண்டு ஆளுக்கு கொடுத்தாச்சு. வெண்டி விதையும் அடுத்ததாக மிளகாய் விதையும் போட்டு நட்டிருந்தேன் நான். எப்போவோ அதாவது இந்த பேக் ஆர்டர் பண்ணின காலத்திலேயே கொஞ்சம் இஞ்சி வாங்கி வச்சிருந்தேன் நான் நடணுமெண்டு. இப்போதான் இருபது இருபத்தஞ்சு நாளைக்கு பிறகு நட்டுட்டு அடுத்ததாக உருளைக்கிழங்கு. இந்த முளை விட்ட உருளைக்கிழங்கு சாப்பிடக்கூடாது, கேன்சர் வரும். அதே நேரத்தில் மேல் பக்கத்தை வெட்டி சாம்பலில் நல்லா நனைச்சி போட்டு அதுக்கு பிறகு நட்டால் கண்டிப்பாக இது வளரும். ஏற்கனவே இதை ஆர்டர் பண்ணியிருந்த டைமில் இப்படி ஒன்று வெட்டி நட்டு பார்த்து முளைச்சிருந்தது. ஆனால் பக்கத்து வீட்டு கோழி வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டு நாசமாக்கிட்டுது. இதால் கண்டிப்பாக வளருமென்ற நம்பிக்கையில் அதை நட்டு வைக்கிறேன். நட்டுட்டு இருக்கேக்க ஒரு பின்னேரம் ரெண்டரை இருக்கும். வீட்டுக்காரர் வந்துட்டு சொன்னார், இப்படி மண்ணை தோண்டி தோண்டி நட்டியண்டா மழை வந்தால் வெள்ளம் நிற்கும், உனக்கு வீட்டை இருந்து மண்ணும் எருவும் கொண்டு தாரணுன்னு சொல்லி அப்படியே வேலையை நிப்பாட்டிட்டு போய் ஒரு ரெண்டு மணித்தியால நித்திர கொண்டுட்டு வெளியில போக வேண்டிய அலுவல் இருந்தபடியா இந்த இரவு சாப்பாடு, அதாவது நவராத்திரிக்கு ஏதாவது செஞ்சு படைக்கணும் இல்லையா, அதால வந்து கடலை அவிய வைப்போம்ட்டு கடலையை ஒரு பானையில அவிய வச்சது. இது வந்து மினி விளாக்ல நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த பெனங்க சுடுறதுக்காக பார்த்து கொண்டிருந்தது. கடலை அவியக்க ரெண்டு துண்டு சிரட்டை போட்டால் நல்லாவே அவியும். இது ஒரு ஐயர் சொல்லி தந்தவர். அது மாதிரி கடலை தாளிக்க எல்லாரும் ஒரே மாதிரி தான் தாளிப்பினோம். கொஞ்சமாக தேங்காய் சொட்டு போட்டு கிளறி எடுத்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இதை எப்படா எல்லாம் செஞ்சு முடியுமென்று பார்த்துட்டு பெனங்காயும் சுட்டுட்டேன். இந்த பனைமர பொருட்கள்ல ஆர்வம் எனக்கு அஞ்சு வயசுலேயே துவங்கிட்டேன்னு நிற்கிறேன். ஏண்டா சரியா எனக்கு அஞ்சு வயசு, அப்போ நர்சரி படிக்கிற காலங்களில் நர்சரி விட்டு வரைக்க இப்போ எல்லாம் ரோட்டா மதிலாக இருக்கிற இடம் எல்லாம் திறந்த வழியாக இருக்கும். ஒரு உறவே கொண்டு கொண்டு போயிட்டு விரைக்க இந்த பனங்காயெல்லாம் விழுந்து மாடு சூப்பி விதையாக மட்டும்தான் இருக்கும். அதெல்லாத்தையும் ஒரு உருவேக்கில் போட்டு அப்படியே பெரிய மூட்டையாக இழுத்து கொண்டு வர்றது. என்னோட வீட்டுக்காரர் முகத்துக்கு சவுக்காரமே போட மாட்டார். நீ நலங்குமா செஞ்சுதான் அதுதான் நல்லவன்ட்டு எனக்கு ஒரு ஆள் வந்து சொன்னவர் கடையில். அதால் வந்து நான் சவுக்காரம் போட மாட்டேன், அது கெமிக்கல் அமௌண்ட் ஒரே ஆக்கினேன். கடையில் போய் நலங்குமா செய்கிறதுக்கு பொருள் கேட்டால் பிள்ளை இதெல்லாம் நாங்கள் ஒரு பேக்கில் போட்டு மாவாவே வச்சுக்கிறோம் கொண்டு போண்டு மண்டையை கழுவி தந்துட்டார். அது மாதிரி பேனுக்கு வசம்பு கேட்டு அவர் பேனுக்கு ஒரு எண்ணெயையும் தந்து அனுப்பிட்டார். அப்படியே கொஞ்சம் மளிகை பொருளும் வாங்கிட்டு இவருக்கு வந்து வெக்கைக்காக கொட்டனில் ஒரு சில உடுப்புகளும் வாங்கி கொண்டு வீட்டை வேற சரியா ஒரு ஏழு மணி இருக்கும். நன்னாரி வேரும் வாங்கியிருந்தேன். நான் வந்த உடனேயே அந்த நன்னாரி வேரை ஊற விடுவோம் தான் வெளிக்கிட்டது. இந்த வேர் வந்து பார்க்குறதுக்கு குட்டி குட்டி தடி குச்சி மாதிரி இருக்கும். நல்ல வாசமாக இருந்தது. ஒரு சில கடைக்குள்ள போய் ஒரு இனம் புரியாத வாசம் ஒன்று வரும். என்ன பொருளில் இந்த வாசம் வருதுன்னு யோசிப்போம். அது இதுவாக தான் இருக்குது போல. மண் ஏதும் இருக்குமென்றபடியாக ரெண்டு மூணு தண்ணியில் கழுவிட்டேன். ஆனால் கழுவி நிறைய நேரம் வச்சிருக்க மனம் இல்லை. ஏன்னா அந்த தண்ணியிலேயே வாசம் போயிருமோண்டு எல்லாம் கழுவி நல்லா வடிவாக தண்ணி இல்லாமல் ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு கிரைண்டர் கப்பில் போட்டு மெல்லிசா, அதாவது கிரைண்டர் கப்பில் போட்டு அது அடிப்படையில் வித்தியாசமான ஒரு பெரிய சத்தம் ஒன்று கேட்டது. மெல்லிசா அடிச்சுட்டு கொஞ்சமாக ஒரு மெல்லிய சுடு தண்ணியில் இது எல்லாத்தையும் கொண்டு வந்து கவிட்டு கொட்டியாச்சு. இந்த நன்னாரி வேர் நன்னாரி சர்பத்தண்டு இந்தியாவில் கூட கேள்விப்பட்டுக்கிறேன். இஞ்ச பெருசாக கேள்விப்படையில இருந்தால் போல் சரி கடைக்கு போனோமா வாங்கி வந்து செஞ்சு பார்ப்போம்ன்ற ஒரு சின்ன ஆசை தான். அப்படியே எல்லாம் போட்டு மூடி வச்சுட்டு வாங்கி வந்த நலங்கு மாவையும் பரிசோதனை பண்ணி பார்த்தேன். அதாவது நூறு கிராமா நானூறுரூவா, அதுதான் இந்த பெரிய கிண்ணம் எடுத்து வச்சுக்கிறேன் என்று அவ்வளவு கொஞ்சமாக கொட்டணும். இதில் வந்து எனக்கு பிடிச்சிருந்தது தனியாக அந்த மூலிகையின் மனம் மட்டும்தான் இருந்தது. எக்ஸ்ட்ராவாக வந்து மா எதுவும் சேர்க்கல, அந்த பேஸ்ட்டாகவே இல்லை, கருவல் நொறுவலாக தான் இருந்தது. மெட்டது வந்து இதை போட்டுட்டு கழுவினா மஞ்சள் நிறம் எல்லாம் வரையில நல்லா தான் இருக்குது. சரி பாவிச்சுட்டு சொல்கிறேன். பாதாம் பிசின் வாங்கியிருந்து நான் ஒரே ஒரு கல்லைத்தான் ஊற விட்டேன். நான் நாளைக்கு விடிய இந்த நன்னாரி சர்பத்தெல்லாம் அரைச்சி குடிக்க இது தேவைப்படுமெண்டு ஒரு இதை வந்து ஊற விட்டு மூடி அதையும் வச்சாச்சு.
அப்படியே நித்திரைக்கு போயிட்டு எப்படா அடுத்த நாள் விடிய எழும்பி வந்து பார்ப்பேன்ட்டு ஒரு மாதிரி விடிஞ்சு ஒரு அஞ்சு முக்காலுக்கு எல்லாம் வந்து பார்த்தா அப்படியே பிளேண்டி தேயிலை கசாயம் மாதிரி நல்ல கருப்பாக இருந்தது. உடனடியாகவே அடுப்பை மூட்டி சட்டி அடுப்பில் வச்சுட்டு எங்களோட பாதாம் பிசின் எப்படி வந்திருக்குன்னு பார்த்தா கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் விட்டு அவ்வளவு தண்ணியை முறிஞ்சு அப்படி பொங்கி போய் வந்திருந்தது. அடுப்பு நல்லா எரியவே எல்லாத்தையும் அடுப்புக்கு கொட்டி கொதிக்க வச்சுட்டேன். முதல் நாளே சுடுதண்ணிகளை ஊற்றி வச்சிருந்தபடியாக அடுத்த நாள் திருப்பி ஒருக்கா கொஞ்சமாக கொதிக்க வச்சுட்டு ரெண்டரை பேணி தண்ணிக்கு ஒன்றரை பேணி சீனி போட்டு இதண்டிட்டு விடிய சாப்பாடு சமைக்கிறதுக்கு குதிரைவாளி அரிசி தான் ஊற விட்டேன். இந்த அரிசி வந்து சரியான குட்டியாக இருக்கும். அரை கிலோ ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு, சரி ஆயிரத்தி இருநூறுண்டு வைக்கலாம். இதுவுமே நாங்கள் வளமையாக சாப்பிட்ற சம்பா குத்தரிசி மாதிரி கழுவினா நிறைய கஞ்சி தண்ணி மாதிரி வரும். வடிவாக கழுவினா நிறைய ஊற்ற தண்ணி மாதிரி வந்தது. ஒரு ரெண்டு மூணு தண்ணியில் கழுவிட்டு அரை மணித்தியாலம் தண்ணி ஊற்றி மூடி ஊற விடணும். ஏண்டா பல்லி கரப்பாம்பூச்சி தவளை குஞ்செல்லாம் இதுக்கு விழுகிறதுக்கு ரெடியாக இருக்கும். இந்த நேரத்தில் அடுப்பில் கொதிச்சு கொண்டிருந்த நன்னாரி பானிக்கு ஒரு பாதி தேசி புளியை புளிஞ்சு விட்டு நல்லா கலக்கி இறக்கி ஆற வச்சாச்சு. கஞ்சி செய்ய வலிக்கிட்டு கடைசியாக குதிரவாளி அரிசியில் குலசோறு தான் காய்ச்ச போகிறேன். நேற்று லீவ் எடுத்தவர் இன்றைக்கும் லீவாம், ஆஸ்பத்திரியில் மறிச்சிட்டணுமாம். இதால் பூசணிக்காய் பைத்தங்காய் உருளைக்கிழங்கு வாழைக்காண்டு எல்லா மரக்கறியும் வெட்டி வச்சாச்சு. ஊற விட்டுருந்த அரிசியும் முப்பது நிமிஷம் ஆயிட்டுது ஊறி தண்ணி இப்படி தெளிஞ்சு போய் இருக்குது. இதுக்கு பிறகு சட்டி அடுப்பில் வச்சு தண்ணியை ஊற்றி அதை கொதிக்க வச்சு அதுக்கு பிறகு இந்த அரிசியை கழுவி எடுக்க வடியில தான் கழுவணும், இல்லாட்டி எல்லாம் கழுவுப்பட்டு வேக்காலோட போயிடும். இது கொதிச்சு கொண்டு இருக்கேக்கே தக்காளி பழம் கறிமிளகாய் தவிர எல்லா மரக்கறியும் சேர்த்தாச்சு. உப்பையும் சேர்த்துட்டு அரைப்போனி அரிசிக்கு காப்போனி பருப்பும் கழுவி போட்டாச்சு. பருப்பு போட்டபடியாக இது நல்லா பொங்கும். வளமையாகவே இது சமைக்கிறபடியாக இந்த சட்டி இதுக்கு காணுமென்று எனக்கு தெரியும். ஒரு முக்கா பதம் அவிஞ்சு வந்தா பிறகுதான் கறிமிளகாயும் தக்காளியும் சேர்த்தேன். அரைப்பணி அரிசிக்கு ஒரு பனி தேங்காய் பால் விட்டுருந்தேன். ஏனென்று சொன்னால் இது வந்து அவிய அவிய அடிப்பிடிக்க பார்க்கும், எல்லா தண்ணியையும் தனக்குள்ளேயே உறிஞ்சி வைக்கும் இந்த அரிசி. மிளகாத்தூளை போட்டுட்டு கிளறி விட்டுட்டு காப்பு அணி புளி தண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சாச்சு. இது கொதிக்கேக்க தண்ணி பதமாக இருக்கும். ஆனால் மண் சட்டியோட இறக்கி வச்சுட்டா கொஞ்ச நேரத்திலேயே நல்லா பதமாக ஆயிரும். இதால் நான் கொதிச்சு கொண்டு இருக்கேக்கே ஒரு சட்டியை போட்டு சாப்பிட நல்ல சுவையாக இருந்துச்சு. மத்தியான சாப்பாட்டை விடிய ஒன்பது மணிக்குள்ளேயே முடித்தபடியாக பக்கத்தில் இருக்கிற காளி கோயிலுக்கு பொடி நடையாகவே நடந்து போயிட்டு வந்துட்டேன். வாரத்துக்குள்ள நன்னாரி பானி நல்ல தேன் மாதிரி ஆகிப்போய் இருந்தது. வந்த களைப்புக்கும் வெயிலுக்கும் குடிக்கணும் போல ஆசையாக இருந்தது. வெளியில வச்சா ஒரு மாதம் வரைக்கும் இருக்குமாம், ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வருஷம் வரைக்கும் இருக்குமாம்ண்டு ஆக்கள் சொல்லித்தான் கேள்விப்பட்டேன். நான் எண்ணெய் விட்டு வைக்கிறதுக்காக வாங்கி வச்சிருந்த கண்ணாடி போத்தில் வடிவா துடைச்சிட்டு அதுக்குள்ளே விட்டு வச்சிருக்கிறேன். வெளியில தான் வைக்க போகிறேன். எவ்வளவு காலம் இருக்குதுன்னு கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். புதுசாக சர்பத் குடிக்க போகிற ஆவலில் நான் ஒரு புது கிளாஸையே கொண்டு வச்சுட்டேன். கண்ணாடி போதில் விடையக்கியே கொஞ்சம் சட்டியோடையே விட்டிருந்தேன். நான் அடியில் கிளாஸ் வரைக்கும் கொஞ்சமாக விட்டேன். நான் நிஜம் தேசி புளி விட்டு இறக்கினபடியாக புளிக்குமாகுமெண்டு, ஆனால் அது இனிச்சு கொண்டு தான் இருந்தது. அதுக்குள்ளே அரைப்பாதி பச்சை தேசிக்காய் புளிஞ்சு விட்டிருந்தேன் நான். ஐஸ் தண்ணி என்றால் எங்களுக்கு மண்பான தண்ணி தானே. ஒருவேளை ஐஸ் கட்டியெல்லாம் போட்டால் இன்னும் நல்லா இருக்குமோ என்னவோ, ஒரு நாளைக்கு செஞ்சு பார்க்கணும். கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் இந்த பாதாம் பிசின் வெட்ட தண்ணி எல்லாத்தையும் அப்படியே உறிஞ்சி வச்சிருந்தது. அதுலேயும் ரெண்டு கரண்டியை தூக்கி அதுக்குள்ளே போட்டுட்டு நல்லா கலக்கி போட்டு பயபக்தியோடயே எடுத்து குடித்தேன். குடிக்க எனக்கு மனசுக்கு தோணினது உண்மையாகவே இது இனிக்குமோ இல்லையோண்டு. இனிப்பு புளிப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா இருந்தது. நீ ஜெயிச்சிட்ட மாறா என்ன மாதிரி தான் இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்காட்டி ஏன் பிடிக்கலையேன்னு கமெண்ட்ஸில் கழுவி கழுவி ஊற்றுங்க.